வணக்கம் நண்பர்களே, இது wrestling king OG. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Roman Reigns சொன்ன அந்த முக்கியமான 4 விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ஒரு ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் 1 என்ன தெரியுமா? எல்லாருக்கும் இருக்கிற பொதுவான ஒரு டவுட்டு இன்னையிலிருந்து கிளம்பி இருக்குது. பிரான்சன் ரீட் அனோய் ஃபேமிலியா, அதாவது பிரான்சன் ரீடும் வந்து சமூவன் ஃபேமிலியா அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ பார்க்கறதுக்கு அவர் வந்து சமூவன் மாதிரி தாங்க இருக்கிறாரு. ஓரளவுக்கு கொஞ்சம் ஒத்து போகுது. ரோமன் ரெயின்ஸோடைய குட்டி தம்பி மாதிரி தான் இருக்கார். ஆனால் உண்மையிலேயே பிரான்சன் ரீட் வந்து Roman Reigns குடும்பத்தை சேர்ந்தவரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. Roman Reigns குடும்பத்தை சேர்ந்த இவர் வந்து ஒரு ட்ரைபிள் இல்லை. ஆனால் இவர் ஒரு ட்ரைபிள் தான். அதாவது என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்த ஒரு பழங்குடியினர். நம்ம ஊரில் சொல்லுறோம்ல பழங்குடியினர் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ஊரில் தான் பழங்குடியினர்லாம் மதிக்கிறதே கிடையாது, ஒதுக்கி ஒரு மூலையில் போட்டிருக்கோம். ஆனால் அங்கெல்லாம் பாருங்கள் பெருசாக பார்க்குறாங்க. Roman Reigns குடும்பத்தெல்லாம் அவ்வளோ பெருசாக பார்க்குறாங்க. நம்ம ஊரில் குப்பை தொட்டியில் தூக்கி போட்டிருக்கிறோம் நல்ல மனுஷங்களெல்லாம், அதுவும் நம்ம முன்னோர்களெல்லாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய இனம்தான் இந்த ட்ரைபிள். ஸோ அதில் பிரான்சன் ரீட் ஆஸ்திரேலியா வம்சத்தை சேர்ந்தவர். ஸோ அதில் தான் Roman Reigns வந்து டவுட்டாக கேட்டிருப்பார், நீ வந்து சமூகன் குடும்பத்தை சேர்ந்தவனா, நீ சமூகம் குடும்பத்தை சேர்ந்தவன் எனக்கு தெரியாதே அப்படின்னு கேட்டிருப்பார். அதுக்கு தான் பிரான்சன் பார்த்தீங்கன்னா, நான் சமூகன் குடும்பத்தை தான் சேர்ந்தவன் தான், நீ என்னுடைய ட்ரைபல் சீஃப் இல்லைன்னு சொல்லியிருப்பார். ஸோ உங்களுக்கு டவுட்டு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிரான்சன் ரீட் ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் அவர் ஆஸ்திரேலியா வம்சத்தை சேர்ந்தவர். ட்ரைபல் சீஃப் அப்படின்னு சொல்லும்போது, ட்ரைபிள்ஸ் அப்படின்னு சொல்லும்போது யாருனாலும் ஒன்று தானே, அது நாடாக முக்கியம், கரெக்டு தானே. அதே மாதிரி தான் இப்போ என் பேர் குமார்னு வைங்களேன், அமெரிக்காவில் ஒருத்தன் குமார் இருக்கான்னா அவன் குமார் தானே, அமெரிக்கன் குமார்னு அவன் சொல்லுவாங்க மாட்டாங்கல்ல. அதே மாதிரி பால் ஹேமனுடைய திங்கை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். First thing Brock Lesnar. இன்றைக்கி ப்ராக் லெஸ்னரை பற்றி பேசியிருப்பார். ப்ராக் லெஸ்னர் கூட நான் சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் ப்ராக் லெஸ்னர் பீஸ்ட் அண்ட் ஸ்லேயராக ஆனார், சாம்பியன் மெட்டீரியல் ஆனாருன்னு. அது உண்மைதாங்க. ப்ராக் லெஸ்னர் பால் ஹேமன் கூட்டணியில் தான் இது வரைக்கும் ப்ராக் லெஸ்னர் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ப்ராக் லெஸ்னர் சாம்பியன் ஆகிறதுக்கு நிறைய முறை காரணமாக இருந்தது பால் ஹேமன் தான். ஸோ அட்வொகேட் அப்படிங்கிற முறையில் தான் ப்ராக் லெஸ்னர் கூட இருந்திருக்காரு. ப்ராக் லெஸ்னரை விட்டு போனதுக்கு காரணமும் சொல்லியிருக்கிறாரு. அடுத்த திங், அதாவது அடுத்த ஜெனரேஷனில் நீ உருவாகிட்டு இருந்த Roman Reigns கூட சேர்றதுக்கு சொல்லியிருந்தார். அடுத்த ஜெனரேஷனில் நீ உருவாகிட்டு இருந்தத உனக்கு கண்டிப்பாக ஒரு வளம் தேவைப்பட்டது, அதனால் நான் அவன் கூட சேர்ந்தேன்னு.
காய்ஸ், நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், Roman Reigns பால் ஹேமன் கூட சேர்ந்ததுக்கப்புறம் தான் ட்ரைபிள் சீஃபாகவே மாறினார். அதுக்கு முன்னாடி இந்த ட்ரைபிள் சீஃப் வார்த்தையெல்லாம் Roman Reigns யூஸ் பண்ண மாட்டார். I'm the big dog, I'm big guy அப்படின்னு தான் சொல்லுவார். ஸோ பால் ஹேமன் சேர்ந்ததுக்கப்புறமா தான் ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற அந்தஸ்தை கொடுத்தாரு. சாம்பியன் மெட்டீரியல் ஆக்குனார், பிளட் லைனை உருவாக்குனார். அது உண்மைதான், பிளட் லைனை உருவாக்குனது ரோமன் ரெயின்ஸாக இருந்தாலும் அதுக்கு ஒரு ஆணித்தனமான ஒரு காரணம் கண்டிப்பாக பால் ஹேமன். அதையும் ரோமன்கிட்ட சொல்லி காட்டியிருப்பார். அதை மட்டும் சொல்லி காட்டலை, இன்னொன்னையும் சொல்லி காட்டியிருக்காரு நம்ம பால் ஹேமனு. எதுக்காக நான் ரோமனை விட்டு போனேன்னா, Roman Reigns பிக் திங்காக வளர்ந்துட்டார். அடுத்த ஜெனரேஷன் நான் உருவாக்கணும், அடுத்த ஜெனரேஷன் பிரான்சன் ரீட், பிரான் பிரேக்கர், அவங்கள உருவாக்குறதுக்காக நான் ரோமன் ரெயின்ஸை விட்டு போன ஒரு காரணமாக இருந்தாலும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் எனக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டுட்டு, அதை அவர் டீட்டெயிலாக சொல்ல விரும்பலை. ஏன்னா அந்த சிஎம் பங்க் ஸ்டோரி இதில் இழுக்கிற மாதிரி ஆயிரும்ல. சிஎம் பங்குக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், சிஎம் பங்க் சைடு தான் நிற்பேன், Roman Reigns அதனால் பார்த்தீங்கன்னா பாலியமான ஒரு ஆளை அடிச்சிருப்பார். ரெண்டு பேரும் வேண்டாம்டா நான் செத்லான்ஸ் கூட சேர்றேன்னு சொல்லிட்டு செத்லான்ஸ் கூட சேர்ந்துருக்காரு. பட் ஸ்டில் பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா ஒரு காயை வளர்த்து விட்றாரு அப்படின்னா பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீடு தான். அவங்களுக்காக தானே அவங்க கூட சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அன்னதர் ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு பால் ஹேமன், நான் வந்து இப்போ கூட வந்து ரோமன் ரெயின்ஸை ட்ரைபல் சீஃபாக தான் மதிக்கிறேன். என்கிட்ட வந்து ரோமன் ரெயின்ஸை வெறுக்கிறியான்னு கேட்டால் நான் ரோமன்ஸை வெறுக்கலை, I love you Roman Reigns தான் சொல்லுவேன். Roman Reigns எப்போவுமே என்னுடைய கடவுள் மாதிரி, Roman Reigns the god mode அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அதாவது உண்மையிலேயே பால் ஹேமன் வேறு லெவலுங்க. என்னதான் ரோமனுக்கு எதிராக ரெண்டு பேரை இறக்குனாலும் அவங்க ஃப்யூச்சருக்காக தானே அவங்க கூட சேர்ந்துருக்கிறேன், மற்றபடி ரோமனு நீ தான்ப்பா எனக்கு கொலசாமி, உன் கூட இருந்த தருணத்தெல்லாம் மறக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பார். அது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அட்ஸ் ஆஃப் வேறு லெவல். தேர்டு திங், நம்ம ரோமன் ரெயின்ஸோடைய பழைய ரிவரி. Roman Reigns பார்த்தீங்கன்னா பழைய ரிவரியை பற்றி இன்றைக்கி சொல்லியிருப்பார். ஆக்சுவலி Roman Reigns இன்றைக்கி பேசும்போது மக்களை பற்றி பேசினார், எல்லாத்தையும் பற்றி பேசினார். குறிப்பாக கோடி ரோட்ஸை பற்றியும் பேசியிருப்பார். Roman Reigns ஒரு ஹீல் மூடிலிருந்து, அதாவது ஒரு கான்கட், அவர் யாருமே வீழ்த்த முடியலை, அவர்கிட்ட டைட்டில் இருக்குது, அதை வீழ்த்தி ரோமன் ரெயின்ஸோடைய எல்லாத்தையுமே பிடுங்கினது அப்படின்னா கண்டிப்பாக அது கோடி ரோட்ஸ் தான். கோடி ரோட்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் ஸ்டோரிக்கு அப்புறமா தான் ரோமன் தடுமாறி நின்றார். ஸோ அதுக்கு காரணம் கோடி ரோட்ஸு. கோடி ரோட்ஸை பற்றியும் சொல்லியிருப்பார், டைட்டிலை பற்றியும் சொல்லியிருப்பார். ஆக்சுவலி நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில, Roman Reigns எப்போ எப்போ கோடி ரோட்ஸை பற்றி பேசினாலும், ஈவன் கோடி ரோட்ஸ் கூட ஃபேஸ் ஆஃப் பண்ணாலும் அவர் பேசுகிற ஒரே வார்த்தை டைட்டிலு. என் டைட்டிலு உன்கிட்ட இருக்குது. அது என்ன சொல்கிறார், அன்டிஸ்பியூட்டட் டைட்டில்னு சொல்ல மாட்டார், என்னுடைய கோல்டன் டைட்டில் உன்கிட்ட இருக்குது, கண்டிப்பாக ஒரு நாள் அது என்கிட்ட வரும், அதுவும் உன்கிட்ட இருந்து தான் நான் பிடுங்குவேன் அப்படிங்கிறத பல தடவை சொல்லியிருக்காரு. இப்போவும் அதை தான் சொல்கிறாரு. எனக்கு என்னமோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா பார்ட் 3க்கு இது பிளான் போட்டு வச்சுட்டாங்களான்னு தெரியல. நிறைய ரெஸ்லிங் அப்சர்வர் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, கோடி ரோட்ஸுக்கு என்ன தான் பொறக்கி பொறக்கி பார்த்தாலும் ரெசல்மேனியாவில் ஆப்பனண்ட் இல்லை. ஆமாங்க, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், 2 வருஷம் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வச்சும் கோடி ரோட்ஸ் வச்சும் பெரிய ஆப்பனண்ட் கொடுத்தாச்சு. இந்த வருஷம் கண்டிப்பாக அவர் தான் அன்டிஸ்பியூட் சாம்பியனாக wrestlemania வரைக்கும் இருப்பாருன்னா, அவருக்கு ஆப்பனண்ட் யார்? பெரிய கொஸ்டின் மார்க். இருக்கிற ட்ரூ மேக்கின்டரையும் யூஸ் பண்ணியாச்சு, ராண்டி ஆர்டனையும் யூஸ் பண்ணிடுவாங்க. அப்போ யார் அப்படின்னு டவுட் வருது. ஸோ ஒரு பிக் திங் மேட்ச் கொடுக்கணும்னா ஆல்ரெடி ஒரு பிக் திங் மேட்சாக டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியாவில் கொடுத்துட்டாங்க கோடி ரோட்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும். ரோமன் ரெயின்ஸுக்கு டைட்டில் வேணும், அது வேர்ல்டு டைட்டில் பக்கம் அவர் போவதுக்கு இன்னொரு சொன்னார். ஆனால் கோடி ரோட்ஸில் இருக்கிற டைட்டில் எனக்கு, அது எனக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வரும்னு சொல்லியிருக்காரு. மேபி இதை வந்து ஸ்டோரியை டெவலப் பண்ணி ரெசில்மேனியாவில் மேபி ராயல் ரம்பிள் Roman Reigns வெற்றி பெற்றா கோடி ரோட்ஸ் கூட அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்காக மோதுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆனால் டபிள்யூ பார்ட் 3 ஒரு மேட்சை நடத்துவாங்களான்னு தெரில. நடந்தால் எப்படி இருக்கும், ரோமன் கிட்ட டைட்டில் மீண்டும் போகுமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஃபைனல் திங்குக்கான விஷயம், ஜே ஊசோ கூட இன்றைக்கி Roman Reigns பேசியிருப்பார். Roman Reigns பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி சொல்லிட்டாரு, கிளாஸ் இன் பேரிஸில் உங்களுக்குள்ளே தான் ஒரு ஃபேட்டல் 4 மேட்ச் இருக்குது, நீ வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் பார்க்க போதில் நான் பிரான்சன் ரீடு கூட மோதி என்னுடைய சிங்கிள் கெரியரை காப்பாற்றுறதுக்காக. ஏன்னா Roman Reigns சிங்கிள் கெரியரில் கடைசியாக கோடி ரோட்ஸ் கூட விளையாடினார்ல, அதுக்கப்புறமா எந்த பேப்பர்லேயும் சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாடலை. ஒரு பிக் காய், டபிள்யூ ஒரு biggest face of the wrestling company Roman Reigns கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக ஒரு பேப்பரியில் சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாடலை அப்படின்னா பெரிய விஷயம். அது பெரிய விஷயம்னு இல்லை, பெரிய அவமானம் மாதிரி தான். ஏன்னா நீங்களே பாருங்களேன், டபிள்யூ பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள்லேருந்து ரெசல்மேனியாலேருந்து இப்போ நடந்து முடிஞ்ச சம்மர் ஸ்லாம் வரைக்கும் Roman Reigns tag team, tag team, triple letter அப்படி தான் நடத்துகிறாங்க. சிங்கிள்ஸ் மேட்ச் நடத்த மாட்டேங்காங்க. ஸோ அதை அவர் நிரூபிக்கணும். அதனால் நான் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் பங்கேற்க மாட்டேன், ஆனால் நீ வின் பண்ணனா கண்டிப்பாக நான் அந்த லைனில் நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மக்களே, நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களான்னு தெரில, மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்ஐ நைட்டுக்கும் பிரான் பிரேக்கருக்கும் மேட்ச் நடந்தது. அதில் பிரான் பிரேக்கர் வின் பண்ணிட்டார். வின் பண்ணதுக்கு அப்புறமா கூட பார்த்தீங்கன்னா ஜே ஊசோக்கு அப்படி ஒரு சப்போர்ட்டிங்கு. ஆக்சுவலி ஏன் டபிள்யூ ஜே ஊசோவே பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்களான்னு தெரில. எல்ஐ நைட் இருக்கிறாரு, சிஎம் பாங்க் இருக்கிறாரு, வேறு யார் இருக்கிறா, எல்லோரும் இருக்கிறாங்க. ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பிடிச்சி புளிய மரமாக தொங்கி அதுலேருந்து புளிய எடுக்கிறாங்க அப்படின்னா அது ஜே ஊசோ. எந்த வகையிலையும் ஜே ஊசோவை விட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதே தான் இந்த தடவையும் காட்டியிருக்கிறாங்க. ஜே ஊசோ ஃபேன்ஸ் என்னை கோவிச்சுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும். வேர்ல்ட் டைட்டில் மறுபடியும் அந்த ஆள்கிட்ட கொடுத்துடாதீங்கயா. ஆக்சுவலி ஜே ஊசோ நல்ல என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாரு, சூப்பராக இருக்கார். ஆனால் அவர்கிட்ட வேர்ல்ட் டைட்டில் போனால் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் போன மாதிரி இருக்குதுங்க. அந்த விஷன் எனக்கு மட்டும் தான் தோணுதா இல்லை உங்களுக்கு தோணுதா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோர்த் திங்கில் எனக்கு ரோமன் ரெயின்ஸோடைய அந்த பிரான்சன் ரீடோட விஷயந்தான் ரொம்ப காமெடியாக இருந்தது. அதாவது அவர் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். நீ சம்மோன் ஃபேமிலி அப்படிங்கிறத ஒத்துக்கிறேன், நீ திருடின ஷூவை என்கிட்ட தந்துட்டு மக்கள் மத்தியில் சாரி சொல்லு, அப்போந்தான் நீ வந்து சம்மோன் குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லுவேன்னு சொல்லியிருப்பார். அதுக்கு பிரான்சன் ரீட் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார் பாருங்களேன், நான் வந்து திருடன் தான்டா, என் பேரிலேயே இருக்கே ட்ரைபிள் தீஃப்னு, நான் திருடனே ஒத்துக்கிறேன், உன் ஜூவெல்லாம் உங்ககிட்ட தர முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த ஸ்பீச்செல்லாம் உண்மையிலேயே நல்லா இருந்தது. பார்க்கலன்னா ரெஸ்லிங் கிங் 2ல காலையில் பேசிய தமிழ் போட்டிருக்கிறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.